வணக்கம் நண்பர்களே. இந்த வெயில் காலத்துலேயும் புளி மரம், ஆலமரம், அரச மரம், அதே மாதிரி பெரிய மரங்கள், இப்போ பனை மரம் வரைக்கும் அப்படியே பச்சைன்னு இருக்கும். நுங்கெல்லாம் கொடுத்துட்டு எல்லாம் செய்யும். இன்னொரு விதத்தில் புல் பூண்டு, ஒரு புல்லெல்லாம் வந்து தீஞ்சு போச்சு, எல்லாம் காஞ்சி போச்சு. அப்புறம் ஒரு அடி இருக்கிற புல்லுங்கெல்லாம் பார்த்து கொஞ்சம் நிழல்களை பார்த்தீங்கன்னா பச்சை பசேல் இருக்கும். இன்னும் கொஞ்சம் ஓரளவு இந்த செவுத்து பக்கம் இருக்கிறதோ இல்லை மத்தியான நேரத்தில் சாயந்தரத்தில் வெயில் கிடைக்கிற வெயில் பார்த்துட்டு கொஞ்சம் பச்சைன்னு இருக்கும். சரி, இதுங்களுக்கெல்லாம் யார் தண்ணி தராங்க? யார் இந்த மரம்லாம் ஸ்டெடியாக நிற்குது இல்லைங்களா? இதுக்கெல்லாம் யார் சத்து தர்றது? பாஸ்பேட் சத்து சார். பாஸ்பரஸ் சத்து இருந்தால் தான் வந்துட்டு ஒரு செடி வந்துட்டு வளர்கிறதுக்கு, வளர்ச்சிக்கு வேர் ரூட்டு வந்துட்டு நல்லா, அதாவது வேர் வந்து நல்லா விரிஞ்சு வர்றதுக்கும் பரவுறதுக்கும் மரம் நல்லா நிற்கிறதுக்கும் ஸ்டெடியாக நிற்கிறதுக்கும் பாஸ்பரஸ் சத்து இருந்தால் தான் ஒரு செடி நிற்கும். அந்த சத்துக்கள் யார் கொடுக்குறது? மண்ணில் பிரித்து கொடுக்குற வேலையை யார் செய்கிறது? தண்ணி கொடுக்குறது யார்? அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பேர் தான் வேம், வெஸ்குலர் அராபிஸ்குலர் மைக்ரோரைசா. இது வந்து என்னென்னா வெஸ்குலர்னால் அதனுடைய அமைப்பு அந்த பூஞ்சானம் மாதிரி ஒரு ரூட்டில் அந்த மேலே வந்து பூஞ்சானம் மாதிரி ஒரு படிஞ்சிடும். பூஞ்சானம் ஆக்சுவலாக அந்த பூஞ்சானம் பாக்டீரியா கிடையாது. பூஞ்சானம் படிஞ்சிட்டு என்ன பண்ணும், அதுலேருந்து ஆசிட் ஆர்கானிக் ஆசிட் ரிலீஸ் பண்ணோம். போயிட்டு மற்ற சத்துக்கள்லாம் கரைச்சி, ஏன்னா ஒரு பொருள் கரையணுன்னா ஆசிட் ஊற்றணும். அந்த வேம் வந்து என்ன பண்ணும், இது வந்துட்டு கரைச்சி தண்ணியாக அந்த கரைச்சி அந்த கேஸ் வெளிவிடும், அதாவது ஆர்கானிக் ஆசிடை வெளிவிடும். அது போயிட்டு இந்த சத்துக்கள்லாம் பிரித்து, எது இந்த பிஹெச் கம்மியாக இருக்கும்போது அதிகமாக இருக்கும்போது இருக்கிற தனிமங்கள்லாம் நம்ம போடுற டிஏபி எஸ்எஸ்பி இதெல்லாம் கரைச்சி இது ரூட்டு மூலயமா இலைங்களுக்கு கொடுக்குற வேலை தான் செய்கிறது அந்த வேமன்னு சொல்கிறது. அதுக்காண்டி இல்லைன்னா இந்த இதெல்லாம் பச்சை பச்சைன்னு இருக்காது. சரி, இப்போ என்ன அந்த அதனுடைய இதை பார்ப்போம். இப்போது இது பேர் வெஸ்குலர் அராபிஸ்குலர் மைக்ரோரைசா. ஆக்சுவலாக இதில் வந்து அந்த பூஞ்சான மாதிரி அமைப்பு, அதனால் வெஸ்குலர் அந்த ரூட் உள்ளே போயிட்டு வேலை செய்யுது பார்த்தீங்களா? அந்த உள்ளே போயிட்டு இதில் மைக்ரோரைசா ரெண்டும் இருக்குது, வெளியே நின்று வேலை செய்யும், உள்ளே நின்று ஒன்று வேலை செய்யும். அதனால் அந்த உள்ளே நின்று அமைப்புக்கு அது பேர் அராபிஸ்குலர், பேர் வந்துட்டு மைக்ரோரைசானோ வேஸ்குலர் அராபிஸ்குலர் மைக்ரோரைசா. அப்போ இப்போ பிஹெச் கம்மியாக இருக்கும்போது அசிடிக், அதாவது அமிலத்தன்மை இருக்கிற நிலத்துல என்ன ஆகும்னா இந்த அலுமினியம் சல்பேட், அயரன் சல்பேட் இந்த மாதிரி சல்பேட்டு சம்மந்தமான தனிமங்கள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பிஹெச் அதிகமாக இருக்கும்போது காரத்தன்மை மிகுந்த நிலத்தில் கால்சியம் பாஸ்பேட், கால்சியம் டைபாஸ்பேட் இந்த மாதிரி சத்துக்கள்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு மண்ணில் கரையக்கூடாத அமிலங்கள். இது எப்படி வந்து அந்த பூஞ்சானம், அதாவது வேம் வந்துட்டு தண்ணி அந்த சத்துக்களை பிரித்து செடிங்களுக்கு தருதுன்னா, இந்த பூஞ்சானம் வந்து என்ன பண்ணும், மேலோட்டமாக படியும். இதில் இந்த ரூட்டில், அதாவது மெலிசாக இருக்கிற ரூட்டு அது மேலே படிக்கும்போது பூஞ்சானம் படியும். படிஞ்சு என்ன பண்ணும், படிஞ்சு இருக்கும்போது படிஞ்ச உடனே என்ன பண்ணும், ஒவ்வொரு செடிக்கும் நேச்சுரலாக நடக்கும், எல்லா இதுக்கும் நடந்துகிட்ருக்கும். இப்போ நம்ம பயிர் நடும்போது சரி, எல்லாம் நெல், கருவறு, கம்பு, சோளம், பயிர், நெல் பயிரெல்லாம் நடும்போது முதல்ல அந்த பச்சை பிடிச்சி நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, ரூட்டு செட் நல்லா வேர் செட்டான உடனே அது மொதல் படி இது மேலே வந்து பூஞ்சானம் தான். இந்த பூஞ்சானம் வேம் நம்ம என்ன பண்ணுறோன்னா ஆரம்பத்தில் அந்த டிஏபி எஸ்எஸ்பி போகிற மொழி அந்த வேமு போடணும்னு தோன்றது இல்லை, எங்கள் பக்கம் இல்லை. அந்த மாதிரி மாதிரி இடத்துல நடக்குது. ஆனால் இந்த விஷயம் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் லேட்டாக வந்து நேனா நடுறேன்.
கோக்குர் இது இந்த கோக்குர் அமிர்தமும் இது இருந்ததுனால நான் அது பக்கம் அவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணல. ஆனால் இது முக்கியம், அதுவும் ஒரு முக்கியன்றதுனால அதனால தான் இந்த போட்டிருக்கோம். இப்போ என்ன பண்ணோம், இந்த வேம் வந்துட்டு முதல் நம்ம நடவு நடும்போது சரி, பயிர் இது விதை விதைச்சி இது வரும்போது சரி, முதல் செடி என்ன பண்ணோம், எப்போ 15 நாள் வரைக்கும் அது எதுவுமே சத்து எடுக்காது. ஏன் எடுக்காதுன்னா அதனால தான் சொல்லுவோம், பயிர் நட்டு உடனே பேசல் டோஸில் யூரியாவும் போடுவோம், டிஏபிஎஸ்ஸும் போடுவோம். ஏன்னா எந்த அப்போ தான் நடுறோம், பயிர் நடுறோம், வேர் விரியல, வேர் பறியல, வேம் வந்து ஃபார்ம் ஆகலை. அது ஃபார்ம் பண்ணால் தான் இதெல்லாம் பிரித்து கொடுக்கும். அதனால தான் சொல்கிறது 15 நாள் பொறுத்து நல்ல வேர் பிடிச்ச அப்புறம் டிஏபிஎஸ்எஸ் போடணுன்றது. இப்போது எப்படி பண்ணுதுங்க, இப்போ அந்த வேம் வந்தது, இது மேலே படியுது. இப்படி படிக்கும் போது என்ன ஆகும், அந்த ஆர்கானிக் ஆசிடை ரிலீஸ் பண்ணும். இங்கேருந்து ரிலீஸ் பண்ணும். இப்போ பிஹெச் அதிகமாக இருக்கும்போது கால்சியம் சல்பேட் சம்மந்தப்பட்ட இதுக்கு மண் பிரித்து எடுக்காது, சத்து பிரிய முடியாது, அப்படி அப்படியே இருக்குது. அதே மாதிரி பிஹெச் கம்மியாக இருக்கும்போதும் அலுமினியம் அந்த சம்மந்தப்பட்ட நிலங்களை அதுவும் அப்படி அப்படியே வரும், பிரித்து கொடுக்காது. இந்த எப்போ இந்த வேம் ஃபார்ம் ஆகலையோ, அதாவது இந்த மைக்ரோரைஸா இந்த வேறு மூலயமா ஃபார்ம் ஆகி இந்த ஆர்கானிக் ஆசிட் ரிலீஸ் பண்ணலையோ, அது வரைக்கும் இது நடக்கவே நடக்காது, இந்த சத்துக்களை பிரித்து எடுக்காது. இப்போ என்ன பண்ணோம், இதை ஆர்கானிக் ஆசிட் இந்த சத்துக்களை ரிலீஸ் பண்ணி என்ன பண்ணோம், இந்த ஆசிட் வருது பார்த்தீங்களா, இந்த ஆசிட் இந்த தனிமங்கள்லாம் பிஹெச் கம்மியாக இருக்கிறதும் சரி, பிஹெச் அதிகமாக இருக்கும் சரி, ஏன்னா இதெல்லாம் வந்துட்டு ஹைலி இன்சால்யூபிள், அதாவது கரையாது. இந்த ஆசிடு வெளியிடுத்து பாருங்கள், இந்த மைக்ரோரைஸா இது போயிட்டு இதெல்லாம் கரைச்சி என்ன பண்ணோம், அவைலபிள் ஃபார்மாக கொண்டு வரோம். கேஸ் ஃபார்மில் எடுத்துன்னு வந்து இது வழியாக வந்து என்ன பண்ணோம், இது வேறு வழியை எடுத்து இலைங்களுக்கு அனுப்புவோம். ஃபோட்டோசிந்தசிஸ்க்கு அந்த இருக்கிற அதான் வந்து இலை இது மட்டும் கிடையாது, சத்து மட்டும் பிரித்து கொடுக்குறாரு. 10 அடி ஆழத்தில் அந்த இது மாதிரி வலை மாதிரி பின்னிட்டு போவோம். எது மைக்ரோரைஸா போயிட்டு 10 அடி ஆழத்துலேயும் வந்துட்டு இந்த தண்ணி கொடுக்குறதும் அந்த வேலையும் செய்யும். முக்கியமாக தண்ணி கொடுக்குறதும் இந்த வேம்பு தான், வேஸ்டில் மைக்ரோரைஸாக தான் தண்ணி கொடுக்குறது. 10 அடி ஆழத்துலையும் போயிட்டு. அதனால தான் புளி மரம் ஆலமரம்லாம் காயறதில்லை. ஏன்னா எப்போ செடிகள் கொஞ்சம் ஓரளவுக்கு ஹைட்டு வந்ததோ அந்த ரூட் வந்து பெருசாகிட்டு போகும். இந்த வளர்ச்சிக்கு அதிகமாக தேவை பாஸ்பேட் சத்துக்கள். அந்த பாஸ்பேட் சத்தை வந்து மண்ணிலிருந்து பிரித்து கொடுக்குறது இந்த மைக்ரோரைஸ் தான். அதனால தான் வந்து என்ன பண்ணால் புல் பூண்டு டேரெக்டாக வருது, சின்னது வேரெல்லாம் சின்னது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு அடி அரை அடி இருக்கிற இதெல்லாம் வந்துட்டு ஏன் தப்பிச்சுக்குதுன்னா, ஏன் வந்து கொடுக்குதுன்னா, அதுங்களுக்கு நிற்க வைக்கிற தண்ணி கொடுக்குற வேலை, அந்த ஸ்ட்ரென்த்து கொடுக்குற வேலை, இதெல்லாம் செய்யறது வந்து இந்த மைக்ரோரைஸ் தான். இப்போ இந்த இது விட்டாச்சு பார்த்தீங்களா, இந்த ஸ்ட்ரென்த்து வந்து இது வந்தது, இது மூலியமாக வந்துட்டு இந்த வேர் மூலியமாக போயிட்டு இலைக்கு போயிடும். இப்போது இது வந்து பாஸ்பேட் சத்து கொடுத்தது. இதுக்கு பதில் மறுபடியும் இதுக்கு என்ன வேணும், கார்பன் வேணும். எதுக்கு இந்த மைக்ரோரைஸாக்கு கார்பன் வேணும். அப்போ என்ன பண்ணோம், இது என்ன பண்ணால் அந்த கார்பன் கொடுக்குறது ஏன்னா இந்த இலைங்க கொடுக்குது. அதனால தான் மண்ணில் கார்பன் ஏன் அதிகரிக்கணும்னா அந்த மைக்ரோரைஸாக்கு ஸ்ட்ரென்த் பூஞ்சானத்துக்கு அதிகமாக ஸ்ட்ரென்த்து தேவை. இது சேர்த்துன்றது கார்பன் தேவை. அப்போது இது வெளிவிடுற அந்த இது இருக்குது பாருங்கள், நம்ம ஆர்கானிக் ஆசிட் மைக்ரோரைஸா, இந்த வேரில் பூஞ்சான மாதிரி படிஞ்சு வர்ற மைக்ரோரைஸா கார்பன் அந்த இது வெளிவிட்டுட்டோம் ஆர்கானிக் ஆசிடை. பிஹெச் அதிகமாக இருக்கிற நிலத்தில் தனிமங்களும் சரி, பிஹெச் கம்மியாக இருக்கிற நிலங்களும் நம்ம போடுற டிஏபி பாஸ்பரஸ் சரி, எரு கொட்டுறோம் சரி, எது போட்டினாலும் மக்கு பொருள் கொட்டும்போதும் சரி, அதில் இருக்கிற தனிமங்களை பிரித்து கொடுக்குற வேலை இந்த பூஞ்சானம் பண்ணது மைக்ரோரைசா. அதனால் ஏற்கனவே நேச்சுரலாக இருக்குது. நம்ம சீக்கிரம் சீக்கிரம் பண்ணும்போதுன்னா ஒரு ஏக்கருக்கு 100 கிராம் சொல்கிறாங்க. ஒரு சில இதெல்லாம் வந்து இன்னும் ஒரு இது இல்லை. கொடுக்கும்போது டைரெக்ட் அப்ளை பண்ணக்கூடாது. கடைசி உழவுக்கு முன்னாடி ஒரு 50 கிலோ தொழு உரம், 100 கிலோ தொழு உரம் சரி, ஒரு ஏக்கருக்கு ஒரு 100 கிராம் நல்ல கம்பெனி ஐட்டமாக பார்த்துட்டு இப்போ இந்த டாடா கோல்டு, ரேலி கோல்டு தானே இருக்குமா இருக்குது, போட்டு நல்லா கலந்து வச்சுருங்க. ஒரு நைட்டெல்லாம் நல்லா கடைசி உழவு முன்னாடி தூவி விட்ருங்க. ஏன்னா மேலோட்டமெல்லாம் போட்டால் கீழே போனது, நீ அது எவ்வளோ கீழே போனாலும் பூஞ்சானம் தப்பிச்சிக்கும். ரசாயனம் போடாதீங்க. ரசாயனம் என்றைக்குமே பாருங்கள், பூஞ்சானம் படிதா நீங்கள் இன்றைக்கி டிஏபி எஸ்எஸ்பி போடுறவங்க நட்டு நடும்போது எல்லாமே மருந்து ஒரே நாளைக்கு போட்டு விட்ருவான். இந்த காய்கறி நாற்றுக்கும் அதுதான் முதல்ல போட்டு விட்றது எல்லாமே இந்த டிஏபி எஸ்எஸ்பி இதெல்லாம் இப்போ போடும்போது. ஆனால் இதை பற்றி யோசனை பண்ணுறதில்ல. வேம்பு ஒரு முறை வேம்பு போட்டு செய்து பாருங்கள். ஏன்னா நேச்சுரலாக வரும். நீங்கள் அந்த கெமிக்கல்லாம் போட்டு விட்டீங்கன்னா அதுதான் வேலை செய்கிறதில்ல, ஒழுங்காக அதில் கெட்டு போகுது. இது வந்து ரெடிமேட் கெமிக்கல் அந்த இது வந்துட்டு டிஏபி எஸ்எஸ்பிலாம் ரெடிமேட். அதுக்கு பதில் தான் வந்து டாக்டர் கிருஷ்ணன் சந்திரா சொன்னது. வேம்பத்தி சொல்லலை. ஏன் சொல்லலைன்னா இந்த கவுண்டருக்கு பாருங்கள், கோகுர் பாம்பத்தும் சரி, இந்த நம்ம ஓடபிள்யூ சரி, இதில் வந்துட்டு நீங்கள் அந்த டீகம்போஸ் பண்ணுறீங்க பாரு எரு, ஆட்டோமேட்டிக்காக வந்து அது கோமோப்ளைஸ் ஆகிரும். இது இந்த வேம். சில நேரத்தில் சில கண்டிஷனில் வந்துட்டு அந்த மாதிரி ஆக முடியுதில்லை. அதனால் என்ன பண்ணால் வேமை வந்துட்டு நீங்கள் பயோ ஃபெர்டிலைசர் சொன்னாங்க. பயோ ஃபெர்டிலைசர்னுவாங்க. ஒரு ஏக்கருக்கு 100 கிராம் சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு அரை கிலோ ஒன்றும் ஓவர் டோஸ் ஆகாது. ஆனால் கொடுக்கும்போது டேரெக்டாக கொடுக்கக்கூடாது, அந்த இது கூட கலந்து கொடுக்கணும். எது நல்லா மக்கன தொழு உரம், இல்லைன்னா வேஸ்ட் டீகம்போஸ் பண்ண எரு கூட கலந்து கொடுத்தீங்க, அதுதான் முதல் கொடுக்கணும். அடி உரத்தில் டிஏபி எஸ்பி எல்லாம் நெல் பயிர்கள் நம்மளாலும் காட்டுத்தனமாக கொட்டுருக்கேன். எப்போ வேர் ஃபார்ம் ஆகலையோ, ஃபார்ம் ஆகி இந்த வேம் வந்து பூஞ்சானம் வேரில் படியிலையோ அது வரைக்கும் சத்து எடுக்காது எந்த இதுவும். ஏன்னா அந்த சத்து பிரித்து கொடுக்குற வேலையே வந்துட்டு இந்த இதுதான் செய்யுது, மைக்ரோரைஸாக தான் செய்யுது. மைக்ரோரைஸாக படியில் அந்த ஆர்கானிக் ஆசிட்டை வெளி உள்ளன்னு உங்களுக்கு இந்த பிரித்து கொடுக்குறது யார் செய்யுது? அதனால் நீங்கள் போடுற அந்த டிஏபி எஸ்எஸ்பி இதெல்லாம் வேஸ்ட்டு. 10 நாள் வரைக்கும் நீங்கள் போட வேண்டியது முதல் போட வேண்டியது அடியுரமாக வந்துட்டு பயோ ஃபெர்டிலைசர் எதனா ஒரு 50 கிலோ எருவில் வேம தான் போடணும். இன்றைக்கி எவ்வளோ தான் ஸ்டார்ட். ஏன்னா இன்றைக்கி வேமன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நானும் நெல் வயலில் போடல. ஏன்னா அந்த ஒரு சில இதுகள் அந்த மாதிரி கண்டிஷனில் போடல. இதெல்லாம் இந்த நெல் புழுதிக்கும் சரி, அதாவது மானாவாரி பூமிங்களுக்கு ஏற்ற ஒரு அருமையான வரப்பிரசாதம். என்ன பண்ணுங்க, நல்லா இது பண்ணிட்டு இந்த எரு சொன்னால் பார்த்தீங்களா, டீகம்போஸ் பண்ண எரு அந்த ப்ரோம் ரெடி பண்ணுறீங்களா, அது ரெடி பண்ணுறதுக்கு இது கூட இந்த வேமம் கலந்துட்டிங்கன்னா அருமையாக வேலை செய்யும். உடனே உடனே பிரித்து கொடுக்காது. ஏன்னா எல்லா செடியுமே வந்துட்டு நீங்கள் நடும்போது 15 நாள் வரைக்கும் டிஏபியும் எஸ்எஸ்பியோ பருந்தோ யூரியான்றது போடவே தேவையில்லை. ஜனங்க அந்த பேசல்லே யூரியா போடுறாங்க மேல் கொண்டு, அதெல்லாம் வேலையே இல்லை. ஏன்னா உடனுக்குடனே ஆவியாகி போயிடும். இப்போது 15 நாளைக்கு அப்புறம் நீங்கள் போட வேண்டியது ப்ரோம் ரெடி பண்ணும்போது அட்டகாசம் புல்லே வரா சரியாக. நீங்கள் போடுற அந்த டிஏபி எஸ்எஸ்பி எல்லாம் ஏன் ஆரம்பத்தில் புல் ஓடிடுதுன்னா அதனுடைய காரணம் முக்கியமாக வந்துட்டு செடி ஃபார்ம் ஆகலை. செடி வந்துட்டு சாரி நடும்போது அந்த இது ஃபார்ம் ஆகுது பாருங்கள். இது அந்த மைக்ரோரைஸா ஃபார்ம் ஆகுது பார்த்தீங்கன்னா, ஃபார்ம் ஆகுது முன்னாடி ஒரு 15 நாள் ஆகும். வேறு நல்லா பிடிச்சி அதுக்கப்புறம் தான் மைக்ரோரைஸா ஃபார்ம் ஆகும். ஆனால் புல்லுகளெல்லாம் அப்படியே ரெடியாக இருக்குது. அது சீக்கிரம் வந்து அப்சர்வ் பண்ணும். ஏன்னா மைக்ரோரைஸா வந்து எல்லாத்துக்கும் வேலை செய்யும், புல்லுக்கும் செய்யும், நெல்லுக்கும் செய்யும், அதே மாதிரி காய்கறிக்கும் செய்யும். அதே மாதிரி இந்த இது இருக்குது பாருங்கள், காங்கிரஸ் புல்லுன்னுவாங்களா அந்த இது, அதுக்கும் செய்யும், எல்லாத்துக்கும் செய்யும். அது வந்து வேறு தான் பார்த்துருக்கோம், வேரில் ஃபார்ம் ஆகிட்டு தண்ணியெல்லாம் கொடுக்கும். அது நல்லா இருக்குது, ரெடியாக இருக்குது. அது சீக்கிரம், அதனால தான் புல்லெல்லாம் சீக்கிரம் ஓடியாருது. எது கொடுத்தாலும் புல் கொஞ்சமாக தானே வச்சுக்கோங்களேன். இந்த இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா, இந்த அமோனியம் சல்பேட் மாதிரி எதனா இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா புக்குன்னு ஓடியாரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரோமில் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அடிமருந்து புல்லுன்ற பிரச்சனையே வராது அதிகமாக. எனக்கு அந்த மாதிரி தான் அந்த புல் அதை நான் போட்டேன், அந்த புல்லுன்ற பிரச்சனையே இல்லை. வேமன்றது தனியாக ஒரு 50 கிராம் கொடுத்தீங்கன்னா வேம் வந்து மைக்ரோ ஒரு பூஞ்சானம் நம்ம கொடுக்குற சத்துக்களை, இப்போ பாஸ்பேட் சத்து மட்டும் கிடையாது, பாஸ்பேட் சத்து இது முக்கியம் தான் ஒரு செடி வளர்கிறதுக்கு, மற்ற சத்துக்களையும் பிரித்து கொடுக்குது. தண்ணியும் இது இந்த வேம் தான் மைக்ரோ இந்த பூஞ்சானம் தான் வந்துட்டு கொடுக்குறது இலைக்கு. அப்படி இல்லை இங்கே மேல் பரப்பில் காஞ்சிருதுன்னா கீழே ஒரு 10-15 அடி கூட அந்த அந்த ஃபார்ம் பண்ணிட்டு போயிட்டு கீழே இருந்து தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறதும் இந்த மைக்ரோரைஸா தான். அதனால் நீங்கள் அடியுரமாக போட வேண்டியது இந்த மைக்ரோரைஸா ஒரு 50 கிலோ தொழு உரத்தில் ஒரு 100 கிராம் மினிமம் 100 கிராம் நல்ல கம்பெனி ஐட்டம் போட்டிங்கன்னா பயிருக்கு உடனே அசோர்ச்சி வரும். 10 நாள் 15 நாள் தான் நீங்கள் வந்துட்டு மொத்தம் அந்த ஃப்ரோம் போடலாம். ஃப்ரோம் ஆரம்பத்தில் போட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரசாயன உரம் மட்டும் தவிர்த்தா நல்லது. அதனால தான் இதெல்லாம் ஒழுங்காக வேலை செய்கிறது. இந்த ஒழுங்காக வேலை செய்கிறது இல்லைன்னா நாம் அந்த பயிர் நட்டு உடனே பச்சை வந்துடணும், உடனே குப்புன்னு வரணும், உடனே 15 நாளாக பச்சை கட்டிடணும், அர்ஜென்ட்டாக ஓடணும் பாருங்கள். அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி மண் சோர்ச்சி கட்டு போகிறது, களைக்கொல்லி அப்புறம் அது இதுதான். நீங்கள் காண்டி ஒழுங்காக 15வது நாளுக்கு மேலே எது கொடுத்து நீங்கள் ரசாயனம் கொடுத்தாலும் சரி, மொதல் களை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வேம முதல் பண்ணணும் அடியுரமாக போட்டுட்டு அந்த 15வது நாள் பொறுத்து நல்ல வேர் பரவி இந்த பூஞ்சான பறந்த அப்புறம் நீங்கள் எது கொடுத்தாலும் சரி அருமையாக வேலை செய்யுது. நான் 40வது நாள் கொடுத்தேன், அருமையாக தூக்கின்னு பிச்சுட்டு குப்புன்னு வந்து அப்படியே பயிரலாம். அப்போது எப்போ இந்த மைக்ரோரைஸான்ற ஒரு விஷயத்தை நீங்கள் கையில் எடுத்தால் நல்லா அருமையாக சமாளிச்சுட்டு போகலாம். பேசல் டோஸ் ரசாயனத்தை 15வது நாள் மேலே போடுங்க. அப்போ தான் வந்து இந்த களைகள் ரொம்ப கட்டுப்படும். பயிர் சுழற்சி முறையில் வேமனுடைய பங்கு ரொம்ப முக்கியம் பயிரில், அதாவது பயிர் செய்யும்போது. ஆனால் இது வந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கு, முதல்ல கொடுத்துருக்கணும். இல்லை எங்கள் பக்கம்லாம் சுத்தமாக இந்த வேமன்னா என்னான்னு தெரியாது. ஒரு சில எல்லாம் மற்ற மற்ற இடத்துல இருக்கும். எங்கள் பக்கம் சுத்தமாக அந்த மருந்து கடைகளை என்னன்னா வேமன்னா என்னான்னு சொல்லுவாங்க, கேட்பாங்க போல. அடுத்ததாக நெக்ஸ்ட் வர ஏன் இந்த முக்கியமாக கொடுக்கணுன்னா, இந்த பயோ என்சைம் ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் நம்ம ஹியூமன் இதுக்கு. நம்ம இந்தியாவில் ரொம்ப லேட்டாக தான் என்ட்ரி ஆகிருக்கு. அதாவது இது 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 என்னன்னா வெளி விதத்தில் நம்மளே தயார் பண்ணிக்கலாம். ஒரு இன்றைக்கி ஆரம்பித்தா கூட இது இது வேணும், இந்த மாதிரி லிக்விட் வேணும்னா 90 நாள் ஆகும். இதில் வந்து இந்த வேம் கவுண்டர் இருக்குது. வேம் தனியாக வாங்கணும் அவசியம் இல்லை, தனியாக வந்து இருள் கொட்டல. இது வந்து லிக்விடாக தெளிச்சிட்டால் போதும். இது வந்து ட்ரைனிங்கெல்லாம் கிடச்சிருக்கு. நானும் எடுத்துகிட்டு ஒரு வருஷம் ஆச்சு, இன்னும் தயார் பண்ணல. வர வச்சுனோட என் ஃபீல்டு உள்ள ரெடி பண்ணல. அதனால் உண்மையில கோகுர்பாம்தம் இந்த மாதிரி வேஸ்ட் டிகம்போஸ்லாம் யூஸ் பண்ணும்போது இந்த வேம் கம்ட்டு நம்ம இது பண்ணுற அது நேச்சுரலாக இருக்குது. சீக்கிரம் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் இது பண்ணல, ரசாயனத்துலேருந்து இயற்கைக்கு மாறுறோன்னா இதெல்லாம் நம்ம கொஞ்சம் யூஸ் பண்ணோம்னா இதனோட ஆக்ஷன்லாம் கொஞ்சம் சீக்கிரம். எப்போவுமே கடைசியாக இது கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். இதனோட முக்கியமான ஒரு டாபிக் இது. ஒரு வேறு ஒரு செடி எதுவும் நடுறோம், நாற்று நடுறோம், செடிங்க நடுறோம் அப்படின்னும் போது உடனே உடனே எந்த சத்துமே அது எடுக்காது. நல்ல வேர் பரவி சத்து எடுக்கணும்னா அது மேலே வந்து இந்த வேம் ஃபார்ம் ஆகி அதுக்கு அது ஆர்கானிக் ஆசிட் ரிலீஸ் பண்ணி இருக்கிற அதுக்கப்புறம் தான் அந்த சத்துக்கள்லாம் எடுக்கும். அதனால் எடுத்த உடனே அந்த ரசாயனத்தெல்லாம் கொட்டாதீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் செய்யணும் வேம் ஆக்ஷன் கொடுங்க, இல்லைன்னா வேஸ்ட் டிகம்போஸில் ப்ரோம் ரெடி பண்ணி போடுங்க. இந்த மாதிரி ஒரு 500 லிட்டர் 1000 லிட்டர் விட்டிங்கன்னா அதனோட அமிர்தம், ஜீவாமிர்தம், இந்த மாதிரிலாம் ஆட்டு விட்டோம். இது கொடுக்கும்போதுன்னா இதன் ஆக்ஷன்லாம் சீக்கிரமாகும், நல்லா இழுக்கும். அந்த அதில் இருக்கிற ஆர்கானிக்ஸ் எல்லாம் சல்லுன்னு எடுத்துக்கும். அதனால தான் சொல்கிறது, நேச்சுரலாக போகும்போது உரத்தை ரசாயனத்தை அப்பப்பே போடாதீங்க. இந்த வேமை யூஸ் பண்ணுங்க. வேம் பற்றி இப்போ தான் ஃபஸ்ட்டு போடுறோம். வேம் பற்றி நான் கொஞ்சம் எனக்கும் கன்ஃபியூஸ், ஏன்னா திடீர்னு எடுத்த உடனே தமிழையும் பார்த்தேன் 2-3 இது. இப்போது அந்த ஒரு டெக்னிக்கலாக சொல்லும்போது சொன்னால் தான் ஜனங்களுக்கு நல்லா புரியும். அதுக்கு மிச்ச விஷயங்கள்லாம் மிச்சம் போனால் ரொம்ப அந்த கெமிக்கல் இப்போ ஃபார்முலாலாம் போனோம்னா அப்புறம் தூக்கம் வந்து பார்க்க மாட்டீங்க. இதான் வந்து இது ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இன்னொரு முறை வேமன்னா என்ன? வேமன்றது மைக்ரோரைஸாக பூஞ்சானம். அது என்ன பண்ணணும், வேர்கள் மேலே படிஞ்சு ஆர்கானிக் ஆசிடை வெளிவிடும். வெளிவிட்டுட்டு அங்கே இருக்கிற சத்துக்கள் எல்லாம் பிரிக்க முடியாத சத்துக்கள் நம்ம சொல்லுவோம், டிஏபிலேருந்து வர்றதில்லை, இது வர்றதில்லைன்னா அது பிரிக்க குச்சி எடுக்கும். கெமிக்கலில் போடும்போது சரியாக வேலை செய்யலை. ஏன்னா இந்த வேமெல்லாம் வந்து கெமிக்கல் வரும்போது அவ்வளோ வேலை செய்யறதில்லை. நேச்சுரல் ஆகும்போது இருந்தாலும் வேலை செய்யும். எப்படி இந்த ஆர்கானிக் ஆசிட் வெளிவிடும், அந்த ஆசிட் அது இந்த பிரியா அந்த சத்துக்கள் எடுக்க முடியாத நிலை இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்து என்ன பண்ணோம், இலைங்களுக்கு கொடுக்கும். இலையில ஃபோட்டோசிந்தசிஸ் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக என்ன பண்ணோம், கார்பன் கொடுக்கும். இப்போ சோர்ஸில் வரும்போது பயிரெலாம் அது தன்னாடியே வந்து ஆட்டோமேட்டிக்காக நல்லா ஒரு விளைச்சலில் போகும், நல்லா ஒரு இது கொடுக்கும். அதுக்கு தேவை இடைவெளி அதிகமாக நல்லா விடணும். எப்போ அதனால தான் சொல்கிறது, வாழை மரத்தில் வண்டியோட, தென்னை மரத்தில் தேரோட, வயல்வெளியில் நண்டோட நீ ஏன் சொன்னாங்க, அந்த மாதிரி இடைவெளி கொடுத்தா அதெல்லாம் அருமையாக வேலை செய்வோம். நம்ம நெல் வயலில் இன்னொரு வாட்டி காமிக்கிறோம் பாருங்கள், எப்படியெல்லாம் ஒரு இது கிடக்கு. நல்லா இப்போ புரிஞ்சிட்டிங்களா? ஏன் வந்துட்டு இந்த வேம் நல்லா எப்போ வேலை செய்யணும்னா இடைவெளி கொடுக்கணும். ஒரு வேர் வந்து பிரிஞ்சு அந்த பூஞ்சானங்கள் படிஞ்சு சத்துக்கள் எடுக்கும்போது தான் உங்களுக்கு அந்த பலன்லாம் கிடைக்கும். நல்லா கேப் கொடுத்து செய்யுங்க. களை வருமானா களை வராது. நீங்கள் போடுற கெமிக்கல் அந்த டிஏபி, எஸ்எஸ்பி, அம்மோனியம் சல்பேட் இதுதான் வந்து களைங்களை தூக்கிட்டு வருது. நீங்கள் போடாமல் பாருங்கள், அந்த களைங்கள் அப்படியே இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் வர பயிர் தான் நல்லா வரும். ஆனால் நம்மளே வேம் யூஸ் பண்ணுங்கள், இடைவெளி விட்டு பயிர் செய்தால் தான் இதெல்லாம் நல்லா பலன் கிடைக்கும். சரிங்களா? அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் இது ஸ்டார்டிங்கிறதுனால எனக்கு ஒரு பெரிய கன்ஃபியூஷன், கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆச்சு தப்ப இது பண்ணி பண்ணி அப்பையும் கொஞ்சம் உங்களுக்கும் கொஞ்சம் புரியாமல் கன்ஃபியூஸாக இருக்கும். ஆனால் மற்ற இதில் விட கொஞ்சம் கொஞ்சம் கிளியராகவே சொல்லியிருக்கேன் என்னோட ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.